நேயர்களே, முல்லை பெரியாறு அணை தொடர்பான வழக்கு கடந்து வந்த பாதையை இந்த தொகுப்பில் சுருக்கமாக பார்க்கலாம். 1979ஆம் ஆண்டிலிருந்து கடந்த 30 ஆண்டுகளாக பெரியாறு அணை பிரச்சனையில் கேரளம் அடிப்படை இல்லாத ஆதாரங்களை அளித்து வந்தது. பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை குறைத்து இடுக்கி அணைக்கு அதிக நீரை கொண்டு சென்று மின் உற்பத்தியை அதிகமாக்க திட்டமிட்டது. மத்திய நீர்வள ஆணையத்தின் தலைவர் அணையை பார்வையிட்டு நீர்மட்டத்தை 136 அடியாக குறைக்கும்படியும் கூறியிருந்தார். அணையை பலப்படுத்திய பின்பு நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்தலாம் என்றும் ஆணையத்தின் தலைவர் கூறியிருந்தார். அணையை பலப்படுத்தும் பணிகளுக்கு கேரள அரசு முட்டுக்கட்டைகளை போட்டது. 1980 முதல் 21 ஆண்டுகளாக அணையை பலப்படுத்தும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்றது. பணிகள் முடிந்த பின்னும் நீர்மட்டத்தை உயர்த்த கேரள அரசு அனுமதிக்கவில்லை. அணையின் நீர்மட்டத்தை உயர்த்த கோரி 2001 தமிழக அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அணையின் பலம் குறித்து ஆய்வு செய்ய டாக்டர் மிட்டல் தலைமையிலும் பிரார் தலைமையிலும் இரு குழுக்கள் அமைக்கப்பட்டன. அணை பலமாக உள்ளது என்றும் 142 அடிக்கு நீர்மட்டத்தை உயர்த்தலாம் என்றும் அந்த குழுவினர் ஆய்வறிக்கை சமர்ப்பித்தனர். 2006 பிப்ரவரி 27 உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதில் கேரள அரசின் புகாருக்கு ஆதாரம் இல்லை என தெரிவிக்கப்பட்டது. அணையின் நீர்மட்டத்தை 142 அடியாக உயர்த்தலாம் என 2006 தீர்ப்பு வழங்கப்பட்டது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை முடக்கும் வகையில் 2006ஆம் ஆண்டு மார்ச் 17ஆம் தேதியன்று நதிகள் பாதுகாப்பு சட்டம் கேரள சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. கேரள அரசின் அணை பாதுகாப்பு சட்டத்தை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் வழக்கு தொடர்ந்தது. வழக்கு விசாரணை முடிந்து இறுதி தீர்ப்பு வழங்காமல் உச்சநீதிமன்றம் காலம் தாழ்த்தியது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி RM Lodha தலைமையிலான 5 பேர் கொண்ட அமர்வு இன்று தீர்ப்பளித்துள்ளது. அதில் நீர்மட்டத்தை 142 அடியாக உயர்த்தலாம் என்றும் அதிரடி தீர்ப்பை அளித்துள்ளது.
2006 வழங்கிய தீர்ப்பை உறுதி செய்துள்ளது. கேரள அரசின் அணை பாதுகாப்பு சட்டம் செல்லாது என்றும் அந்த சட்டம் அரசியல் சாசன சட்டத்திற்கு புறம்பானது என்றும் உச்ச நீதிமன்றம் கூறியுள்ளது. தமிழக அரசின் நீண்ட நெடிய போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாக இந்த தீர்ப்பு அமைந்துள்ளது.